வணக்கம். இரவு நேரம், நிலவு பால் போல் காய்கிறது. தலைவன் வருவான் வருவான் என்று கானகத்தில் காத்திருக்கிறாள் தலைவி. தலைவன் வரும் வழியில் பெரிய வேங்கை மரங்கள் இருக்கும். அந்த மரத்திலிருந்து பூக்கள் உதிர்ந்து கிடக்கும். அந்த மரத்தின் அடியில் பாறைகளின் மேலும் ஒரு சில பூக்கள் உதிர்ந்து இருக்கும். தூரத்திலிருந்து தலைவன் அதை கண்டு பாறையும் அதன் மேல் இருக்கும் பூக்களும் நிலவொளியில் ஏதோ ஒரு புலிக்குட்டி இருப்பது போல தெரிந்து தயங்கி ஒருவேளை புலியாக இருக்குமோ என்று நிறுத்தி நிதானித்து வரலாம். அதனால் தாமதமாகிறதோ என்று நினைக்கிறாள். இந்த நிலவு வேறு இப்படி வெளிச்சம் போட்டு காண்பித்தால் தங்கள் உறவு ஊருக்கு தெரிந்துவிடும் என்று இவ்வளவு வெளிச்சத்தில் யாருக்கும் தெரியாமல் பதுங்கி பதுங்கி வேறு வர வேண்டும். அதனால் வேறு நேரமாகிறது என்றும் நினைக்கிறாள். நேரம் காலம் தெரியாமல் இப்படி பிரகாசமாய் வீசும் நிலவே நீ நிச்சயம் நல்லவள் இல்லை என்கிறாள். எவ்வளவு தவிப்பு, என்னென்ன கற்பனை! அந்த குறிஞ்சி பாட்டு. கருங்கால் வேங்கை வீயுகு துறுகல் இரும்புலி குருணையில் தோற்றங் காட்டிடை எல்லி வருநர் களவிற்கு நல்லை இல்லை நடுவெண் நிலவே என்கிறாள். எவ்வளவு அழகு! நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.